Happy Diwali folk.
Superstar Rajinikanth நடித்து ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னாலே அது ஒரு சாதாரணமான நாளாக இருந்தால் கூட அதை பண்டிகை நாளாக மாற்றி கொண்டாடுற வழக்கம் உலகமெங்கும் பரவி கிடக்கிற சூப்பர் ஸ்டார் ரஜினி ஃபேன்ஸ் கிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்குது. அதுலேயும் குறிப்பாக தீபாவளி மாதிரி பெரிய பண்டிகை காலங்களில் தங்களுடைய தலைவர் படம் வரலனா அதை ஒரு கருப்பு தீபாவளி அப்படின்னு தாங்கள் ஏமாற்றப்பட்டதா நினைச்சு வருத்தப்படுற ரசிகர்கள் கூட நிறைய பேர் இருக்காங்க. இந்த 2K kids காலகட்டத்தில் கூட ஒரு தீபாவளி பண்டிகை வருதுன்னா அதுல சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடித்த படம் வருதா அப்படின்னு எதிர்பார்க்கிற மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அட்லீஸ்ட் டிவிலையாவது ரஜினி நடித்த படத்தை போடுங்கப்பா அப்படின்னு எதிர்பார்க்கிற ஆட்களும் இன்னுமே இருக்காங்க. இப்படியெல்லாம் ஒரு ரஜினி படம் வெளியானாதான் அது ஒரு ஃபுல்ஃபில்லான தீபாவளி அப்படின்னு ஏத்துக்கிற மனநிலை கூட நிறைய பேர்கிட்ட இருக்குது. இப்படி தீபாவளி பண்டிகை அப்படின்னாலே எப்படி ஒரு ஸ்பெஷலான விஷயமோ அதே போல தான் தீபாவளி அன்னைக்கு ரஜினி படம் வருதுன்னா அது வெரி ஸ்பெஷலான மூமெண்ட் தான். அதனால இந்த வீடியோவில் ரஜினி நடிச்சு தீபாவளி அன்னைக்கு வெளியான படங்களை பத்தி தான் முழுசா அலச போறோம். இதுக்கு முன்னாலேயே நம்ம சேனல்ல ரஜினி நடிச்சு பொங்கல் அன்னைக்கு வெளியான படங்களை பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். தலைவர் பொங்கல் அப்படிங்கிற டைட்டில் இருக்கிற அந்த வீடியோவுக்கு நீங்க கொடுத்த வரவேற்புக்கு ரொம்ப நன்றி. உங்களோட ஓவர்வெல்மிங் ரெஸ்பான்ஸ் தான் இந்த வீடியோ கிரியேட் பண்றதுக்கும் காரணமா அமைஞ்சிருக்கு. நாம சொன்னதை போல தீபாவளி அன்னைக்கு ரஜினி படம் வெளியாகாம ஏமாந்து போன ரசிகர்களா நீங்க இருந்தீங்கன்னா உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்து இன்னைக்கான கொஸ்டின் செக்மெண்ட்டை முடிச்சுட்டு வீடியோவுக்குள்ள போகலாம். இப்போ நீங்க பார்க்க போற இந்த சீன் ரஜினி நடித்த ஒரு படத்துல வந்த சீன் தான். அது எந்த படத்தில் வந்த சீன், அந்த படம் எந்த வருஷம் வெளியாச்சு, நீங்கள் அந்த படத்தை பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிற உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் என்ன, நம்ம வழக்கமாக சொல்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரஜினி ஃபேன்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சினிமா சம்மந்தப்பட்ட எக்ஸ்க்ளூசிவான வீடியோஸ் கொடுத்துட்ருக்கிற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடித்து தீபாவளி அன்னைக்கு வெளியான படங்களோட அனலிசிஸை ஆரம்பிக்கலாமா? 1975ஆம் ஆண்டுல தமிழ் திரையுலகில் அறிமுகமான சூப்பர் ஸ்டார் Rajinikanth 3 படங்கள் நடிச்ச முடிச்ச பின்னால அவரோட 4வது படம் தான் தீபாவளி அன்னைக்கு திரைக்கு வந்துச்சு. அந்த படம் 22/10/1976ஆம் ஆண்டுல கே பாலச்சந்தர் டைரக்ஷன்ல MS விஸ்வநாதனோட மியூசிக்ல வெளிவந்த 3 முடிச்சு படம் தான். ஒரு ரொமான்டிக் த்ரில்லர் ஜானர்ல வந்த இந்த படத்துல ஒரு நெகட்டிவ் ஷேடு இருக்கிற கேரக்டர்ல சூப்பர் ஸ்டாரோட சேர்ந்து உலகநாயகன் கமலஹாசனும் ஸ்ரீதேவியும் மற்றும் பலரும் இந்த படத்துல நடிச்சிருந்தாங்க.
இந்த படத்தில் நடிக்கும்போது ஸ்ரீதேவிக்கு 13 வயசு தான் ஆனது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதே போல் இதுக்கு முன்னால் 3 படத்தில் ரஜினி நடிச்சிருந்தாலும் இந்த படத்தில் தான் பிரத்யேகமான மேஜர் ரோல் அவருக்கு கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறதும் முக்கியமானது. ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் காலகட்டத்திலேயே இந்த படம் ரிலீஸ் ஆகியிருந்தா கூட இப்போ நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கனாலும் அவ்வளவு சூப்பராக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக ஒரு டெரர் மோடில் ரஜினி பாடக்கூடிய மனவினைகள் யாருடனோ அப்படிங்கிற பாடல் வரும்போதெல்லாம் உங்களுக்கு அல்லு சில்லு தெரிக்கிற அளவுக்கு தான் அவரோட நடிப்பு இருக்கும். இப்போ ரீசெண்டாக காலா படத்தில் ரஜினி பேசியிருந்த டைலாக்கை போல இந்த கரிகாலனோட முழு வில்லத்தனத்தை பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்ற விதமாக இந்த படத்தில் நடிச்சிருந்த பிரசாத் கேரக்டரோட முழு வில்லத்தனத்தையும் காமிச்சு நடிச்சிருப்பாரு.
மனவினைகள் யாருடனோ மாயவனின் விதிவகைகள்.
அதுலேயும் கமலை பக்கத்தில் வச்சுக்கிட்டே இவர் வில்லத்தனமாக சிந்திக்கிற சீன்லலாம் பார்க்கறதுக்கு அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதே மாதிரி படத்தில் கமல் போனதுக்கப்புறம் ஸ்ரீதேவியை அடைய துடிக்கிற விதமாக அவரோட நடிப்பு இன்னொரு டைமென்ஷனில் கூட மாறி இருக்கும். செகண்ட் ஹாஃப்ல வரக்கூடிய ரஜினிக்கும் ஸ்ரீதேவிக்கும் இடையேயான ஒரு போட்டி மாதிரியான சூழல்ல இந்த படம் விறுவிறுப்பாகவே போகும். அதே மாதிரி ஒரு குறைவான பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த படம் கமர்ஷியலாகவும் மிகப்பெரிய சக்சஸ் படமாக மாறி 100 நாட்களை கடந்து தியேட்டர்ஸ்ல ஓடி இருக்கு. 3 முடிச்சு படத்துக்கு பின்னால Superstar Rajinikanth நடிச்சு தீபாவளி அன்னைக்கு வெளியான அடுத்த படம் தப்பு தாளங்கள். இந்த படத்தையும் அவரோட குருநாதர் கே பாலச்சந்தர் டைரக்ஷன் பண்ண விஜயபாஸ்கர் அப்படிங்கிறவர் மியூசிக் பண்ணியிருந்தாரு. இந்த படம் தமிழ் படங்கள்ல ஒரு டைம்லெஸ் கிளாசிக் படமா இன்னைக்கும் நிலைச்சிருக்குது. அதுக்கு காரணம் இந்த படம் வழக்கமான தமிழ் படங்கள் மாதிரி இல்லாம இப்ப ஒரு ஃபீல் குட் மலையாள மூவிஸ் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்றீங்கல்ல, அது மாதிரி ஒரு ஸ்டோரி நெரேஷனையும் டைரக்ஷனையும் கே பாலச்சந்தர் 1978 காலகட்டத்திலேயே பண்ணியிருப்பாரு. இந்த தப்பு தாளங்கள் அப்படிங்கிற படம் ஒட்டுமொத்த ரஜினி படங்கள்ல 35வது படமா அக்டோபர் 30, 1978 அன்னைக்கு வெளியாச்சு. இந்த படம் one of the KB's brilliant and timeless classics அப்படின்னு இந்தியன் எக்ஸ்பிரஸ் பாராட்டி இருந்துச்சு. இந்த படத்துல சூப்பர் ஸ்டார் நடிச்சிருந்த கெட்டப் ஒரு யூனிக்கான ஸ்டைலில் அமைஞ்சிருக்கும். அதை ரீக்ரியேட் பண்ண விதமாக இப்போ பேட்ட படத்தில் கார்த்திக் சுப்புராஜ் இதே மாதிரி கெட்டப்பை கொண்டு வந்திருப்பாரு. பிளாக் அண்ட் ஒயிட் டோனில் சூப்பர் ஸ்டாரோட மாஸ் லுக்கில் இந்த தப்பு தாளங்கள் படத்தில் ரஜினியை பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகாக இருக்கும். இந்த படத்தில் மொத்தம் 3 பாடல்கள் இடம்பெற்றிருக்கும். அதில் குறிப்பாக சொல்லணும்னா என்னடா பொல்லாத வாழ்க்கை அப்படிங்கிற பாடலை எஸ்பி பாலசுப்ரமணியம் அந்த காலத்திலேயே ரஜினி மாடுலேஷனுக்கு தகுந்ததை போல ரொம்ப சூப்பராக பாடி அதை அற்புதமாக படமாக்கியும் இருப்பாங்க. படம் வெளியான சமயங்களில் இந்த பாட்டு அவ்வளவு பெரிய ரீச் ஆகலைனாலும் இப்போ நீங்கள் இந்த பாட்டை யூடியூப்ல போட்டு கேட்டு பாருங்க. பாடல் பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் அவ்வளவு சூப்பராக இருக்கும்.
என்னடா பொல்லாத வாழ்க்கை, அட என்னடா பொல்லாத வாழ்க்கை.
கமர்ஷியல் ரீதியா இந்த தப்பு தாளங்கள் படம் மிகப்பெரிய வெற்றி படம் அப்படின்னு சொல்ல முடியாட்டாலும் ஒரு டீசெண்டான வெற்றியை பதிவு செஞ்ச படமாவே அமைஞ்சிருந்தது. மதுரை சிவம் அப்படிங்கிற தியேட்டர்ல 84 நாட்கள் ஓடுச்சு. ஒரு படம் வெளியாகி ஆனந்த விகடன் பத்திரிகையில 50 மார்க்குக்கு மேல அந்த படத்துக்கு கிடைச்சதுன்னா அது ஒரு எவர்கிரீன் படம் அப்படிங்கிற அங்கீகாரம் கிடைக்கும். சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடிச்சு சில படங்கள் மட்டும்தான் 50 மார்க்குகளுக்கு மேல வாங்கியிருக்கு. அதுல இந்த தப்பு தாளங்கள் அப்படிங்கிற படமும் ஒன்று. விகடன் பத்திரிகையில இந்த படத்துக்கு 52 மார்க்குகள் கொடுத்து ரொம்ப பாராட்டி இருந்தாங்க. எளிய மக்களோட யதார்த்தமான வாழ்க்கையை பதிவு பண்ண இந்த தப்பு தாளங்கள் தமிழ் சினிமாக்கள்ல மறக்க முடியாத படங்கள்ல ஒண்ணு. இந்த 1978ஆம் ஆண்டு தீபாவளிக்கு ரஜினி நடிச்சு 3 படங்கள் வெளியாகி இருக்கு. ஒன்னு தப்பு தாளங்கள், ரெண்டாவது படம் அவள் அப்படித்தான், மூன்றாவது படம் தாய் மீது சத்தியம். இந்த 3 படங்களுமே 1978 அக்டோபர் 30ஆம் தேதி வெளியாச்சு. இந்த தீபாவளி தேதியில வெளியான அடுத்த ரஜினி படம் அவள் அப்படித்தான். இந்த படத்திலையும் சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஓட சேர்ந்து உலகநாயகன் கமலஹாசனும் ஸ்ரீபிரியாவும் நடிச்சிருந்தாங்க. ருத்ரையா இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. இசைஞானி இளையராஜா இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருந்தாரு.
டேய் டேய் டேய், நீ ஏன்டா அழட்டிக்கிற? இத பாருடா, இந்த பொம்பளைங்களும் அரசியல்வாதிகளும் ரெண்டும் ஒண்ணு. அவங்க நினைச்சதை அடையிறதுக்கு என்ன வேணும்னாலும் செய்வாங்க.
எவர்கிரீன் தமிழ் சினிமா அப்படின்னு ஒரு டாப் 10 லிஸ்ட் எடுத்தா அந்த லிஸ்ட்டுக்குள்ள இந்த அவள் அப்படித்தான் படத்துக்கு ஒரு நிச்சயமான இடம் கிடைக்கும். அப்படி ஒரு கிளாசிக்கான மூவியை தான் ருத்ரையா அந்த காலகட்டத்திலேயே கொடுத்திருந்தாரு. பிளாக் அண்ட் ஒயிட்ல எந்த நடிகரும் மேக்கப்பே இல்லாம ரொம்ப ரியலா இந்த படத்துல நடிச்சிருந்தாங்க. அந்த காலகட்டத்திலேயே R2B அப்படிங்கிற மூவி கேமரால இந்த படத்தை ஷூட் பண்ணி அசத்தி இருந்தாங்க. மொத்தம் இந்த படத்துக்காக 27 ரீல்ஸ் ஷூட் பண்ணி அதுல 14 ரீல்ஸ் கொண்ட படமாக தான் இந்த படம் வெளியாச்சு. படத்தோட மேக்கிங் எல்லாம் இப்ப வர்ற மலையாள படங்களுக்கு சவால் விடுற விதமா ரொம்ப யதார்த்தமா ரொம்ப ரியலிஸ்டிக்கா அமைஞ்சிருக்கும். ஒரு ஃபீமேல் சென்ட்ரிக் ஓரியன்ட் படத்துல சூப்பர் ஸ்டார் Rajinikanth உம் உலகநாயகன் கமலஹாசனும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க அப்படின்னா நம்ப முடியுதா? ஆனா அந்த காலகட்டத்தில் இதெல்லாம் சாத்தியப்பட்டிருக்கு. இசைஞானி இளையராஜாவும் இந்த படத்துக்கு அற்புதமான இசையை கொடுத்திருப்பாரு. இந்த படத்துல மொத்தம் 3 பாடல்கள் இருந்துச்சு. அதுல ஒரு பாட்டு சூப்பர் ஹிட் ரகம்.
உறவுகள் தொடர்கதை, உணர்வுகள் சிறுகதை.
அடுத்ததா இந்த 1978ஆம் வருஷ தீபாவளி நாள்ல ரஜினி நடிச்சு வெளிவந்த அடுத்த படம் தாய் மீது சத்தியம். தேவர் பிலிம்ஸோட சாண்டோ சின்னப்பா தேவர் தயாரிக்க ஆர் தியாகராஜன் டைரக்ஷன் பண்ணியிருந்த இந்த படத்துக்கு சங்கர் கணேஷ் மியூசிக் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்துல சூப்பர் ஸ்டாரோட சேர்ந்து ஸ்ரீபிரியா, மோகன் பாபு, சுருளிராஜன் அப்படின்னு பலர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தை பத்தி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் என்னன்னா, 1960ஆம் வருஷத்துல மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடிக்க மறுபிறவி அப்படிங்கிற படத்தை தயாரிக்க தேவர் பிலிம்ஸ் திட்டமிட்டு இருக்காங்க. ஆனா அந்த டைம்ல அது நடக்காம போகவே அதுக்கப்புறம் அந்த கதையை அப்படியே கிடப்புல போட்டு மறுபடியும் 1978 ரஜினி நடிக்க தயாரித்த படம் தான் இந்த தாய் மீது சத்தியம். வெளி உலகம் தெரியாம ஒரு சாதாரண மனுஷனா இருக்கிற ஒருத்தன் தன்னுடைய தாய் தந்தையை கொன்னவங்களை பழிவாங்க தேடி புறப்பட்டு அவங்கள தீர்த்து கட்டுறது தான் இந்த படத்துடைய கதை. இந்த படத்துக்கு ஆனந்த விகடன் பத்திரிகையில 44 மார்க் கொடுத்து கௌரவப்படுத்தியிருந்தாங்க. ஒரு யூஸ்வலான ஃபார்முலால இந்த படம் வந்திருந்தாலும் இன்ட்ரெஸ்டிங்கான மேனரால இந்த படம் ஒரு வெற்றி படமா மாறி இருந்தது. நடிப்பு, ஒளிப்பதிவு, இசை, டைரக்ஷன் இப்படி எல்லாத்தையுமே கௌரவப்படுத்தி இந்தியன் எக்ஸ்பிரஸ் விமர்சனம் எழுதியிருந்தாங்க. இந்த படம் தமிழ்நாட்டில் ஏ, பி, சி அப்படி எல்லா சென்டர்கள்லையுமே ஒரு மிகப்பெரிய வசூலோட ஓடி 100 நாட்களை கடந்த ஒரு பெரிய வெற்றி படம் தான். ரஜினி நடிச்சு தீபாவளி அன்னைக்கு வெளியான படங்கள்ல முதல் பெரிய வெற்றி படம் இந்த தாய் மீது சத்தியம். Superstar Rajinikanth நடிச்சு தீபாவளி அன்னைக்கு வெளியான படங்கள்ல அடுத்து நம்ம பார்க்க போற படம் அன்னை ஓர் ஆலயம். இந்த படம் ஒட்டுமொத்த ரஜினி நடிச்ச படங்கள்ல 52வது படமா அக்டோபர் 19 1979ஆம் ஆண்டுல வெளியாச்சு. இந்த படத்துல ரஜினியோட சேர்ந்து ஸ்ரீபிரியா, அஞ்சலி தேவி, மோகன் பாபு அப்படின்னு பலர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தையும் தேவர் பிலிம்ஸ் தயாரிக்க ஆர் தியாகராஜன் டைரக்ஷன் பண்ண இசைஞானி இளையராஜா இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருந்தாரு. கிட்டத்தட்ட தாய் மீது சத்தியம் படத்துல ஒர்க் பண்ண அதே டீம் தான் இந்த படத்துலையும் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஒரே ஒரு சேஞ்ச் இளையராஜா மட்டும்தான். மிருகங்களுக்கும் தாய் பாசம் இருக்குது அப்படிங்கிற உணர்த்துற விதமா ஒரு தாயை பிரிந்த குட்டி யானையை மறுபடியும் அந்த தாய் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற ஒரு நெகிழ்ச்சியான கதை தான் இந்த படத்தோட கதை. படத்தோட செகண்ட் ஹாஃப்ல கணேஷ் அப்படிங்கிற அந்த குட்டி யானையும் ரஜினியும் வர்ற சீன் எல்லாம் தியேட்டர்ல கலகலப்போட உச்சத்துல இருந்ததுன்னே சொல்லலாம். இளையராஜா இந்த படத்துக்கு ஒரு அற்புதமான இசையை கொடுத்திருந்தாரு. அதே மாதிரி 4 அருமையான பாடல்களையும் கொடுத்திருந்தாரு. குறிப்பா சொல்லணும்னா அம்மா நீ சுமந்த பிள்ளை அப்படிங்கிற பாட்டை ரஜினிக்காக டிஎம்எஸ் பாடியிருந்தாரு. இந்த பாட்டு அவ்வளவு உருக்கமா அவ்வளவு சூப்பரா அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி அப்பனே அப்பனே பிள்ளையார் அப்பனே அப்படிங்கிற பாட்டை ரஜினிக்காக எஸ்பிபி இந்த படத்துல பாடியிருந்தாரு. இன்னைக்கு வரைக்கும் விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிற ஒரு பெரிய விழாக்கள்ல கூட இந்த பாட்டை தான் ஒளிபரப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அப்படின்னா இந்த பாட்டு எவ்வளவு பெரிய ரீச் ஆயிருக்குன்னு பார்த்துக்கோங்க.
அப்பனே அப்பனே பிள்ளையார்.
அதே மாதிரி இந்த படத்துல ஒரு வேட்டைக்காரனா நடிச்சிருக்கிற ரஜினி மிருகங்களை வேட்டையாடி அசால்ட்டா தன்னோட தோல்ல தூக்கி போட்டு வர சீனெல்லாம் அப்ளாஸ் வாங்குச்சு. குறிப்பா ஒரு சிறுத்தையை வேட்டையாடி அதை தூக்கிட்டு வர்ற சீனெல்லாம் அவ்வளவு மாசா அமைஞ்சிருந்தது. அந்த சீன்ல கூட டூப்பெல்லாம் போடாம ரொம்ப ரியலா நடிச்சிருந்தாரு சூப்பர் ஸ்டார்.
எங்கடா ஜீப் கொண்டு வா.
இந்த படத்துக்கும் ஆனந்த விகடன் பத்திரிகை 52 மார்க்குகளை அள்ளி கொடுத்து பாராட்டி இருந்தாங்க. அதோட இந்த படம் கமர்ஷியலாகவும் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படமா மாறி இருந்துச்சு. தமிழ், தெலுங்கு அப்படி ரெண்டு லாங்குவேஜ்லையுமே இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சிருந்தது. தமிழ்ல 126 நாட்களும் தெலுங்குல 104 நாட்களும் ஓடிய மாபெரும் வெற்றி படம். 1978, 79 இப்படி ரெண்டு வருஷங்கள்லையுமே ரஜினி நடித்த ரெண்டு படங்கள் ஒரு மெகா ஹிட் படமா தீபாவளி அன்னைக்கு வெளியாகி இருந்துச்சு. அதோட முள்ளும் மலரும், தப்பு தாளங்கள் படத்துக்கு பின்னால இந்த அன்னை ஓர் ஆலயம் படத்துக்கும் விகடன் பத்திரிகையில 50 மார்க்குகளுக்கும் மேல வாங்கின ரஜினி படம் அப்படிங்கிற பெருமையும் கிடைச்சது. Superstar Rajinikanth நடிச்சு தீபாவளி அன்னைக்கு வெளியான ஆறாவது படம் 6/11/1980 வெளியான பொல்லாதவன். இந்த படத்துல ரஜினி கூட சேர்ந்து ஸ்ரீபிரியா, லட்சுமி, சிவச்சந்திரன், சுருளிராஜன், டெல்லி கணேஷ் அப்படின்னு பலர் நடிச்சிருந்தாங்க. முக்தா ஸ்ரீனிவாசன் டைரக்ஷன் பண்ண MS Viswanathan இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருந்தாரு. ஒளிப்பதிவு மேதை எம் கர்ணன் இந்த படத்துக்கு சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருந்தாரு. இந்த படம் பிரேமத கனிகா அப்படின்னு கன்னடத்துல வெளிவந்த படத்தோட ரீமேக் படம். முதல்ல இந்த படத்துக்கு எரிமலை அப்படிங்கிற டைட்டில வச்சிருக்காங்க. இருந்தாலும் ரஜினியோட சஜஷன் பேர்ல பொல்லாதவன் அப்படிங்கிற டைட்டில வச்சு படத்தை எடுத்து முடிச்சாங்க. MSVயோட மியூசிக்ல இந்த படத்துல மொத்தம் 4 பாடல்கள் இருக்கும். அதுல 3 பாட்டை SP Balasubramaniam ரஜினிக்காக அட்டகாசமா பாடி கொடுத்திருப்பாரு.
நான் பொல்லாதவன், பொய் சொல்லாதவன்.
உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச எவர்கிரீன் நான் பொல்லாதவன் அப்படிங்கிற பாட்டும், அதே மாதிரி கார்ல போய்கிட்டே பாடக்கூடிய நானே என்றும் ராஜா அப்படிங்கிற இன்னொரு மாஸ் பாட்டும், ரஜினி ஸ்ரீபிரியா டூயட் பாட்டான அதோ வாராண்டி வாராண்டி அப்படிங்கிற ஒரு மெலடி பாட்டும் இந்த படத்துல இருந்துச்சு. இந்த 3 பாட்டுமே ஒரு எவர்கிரீன் சூப்பர் ஹிட் பாடல்கள் தான்.
நானே என்றும் ராஜா ஆனா.
இந்த படத்துல சினிமாட்டோகிராஃபராக ஒர்க் பண்ண ஒளிப்பதிவு மாமேதை கர்ணன் இந்த படத்துல வித்தியாசமான ஆங்கிள்ஸை கொடுத்து அசத்தி இருப்பாரு. அதுலேயும் குறிப்பா நான் பொல்லாதவன் அப்படிங்கிற பாட்டில் தன்னோட ட்ரேட்மார்க் வைட் ஆங்கிள் ஷாட்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக காமிச்சு அசத்தி இருப்பாரு. காஷ்மீரில் நடக்கிற மாதிரி வர ஒரு ஸ்டண்ட் சீக்வன்ஸை ரொம்ப பரபரப்பாக படமாக்கி ஹாலிவுட் படங்களுக்கே சவால் விடுற விதமாக எடுத்திருப்பாரு. இப்படிப்பட்ட ஒரு ஸ்டண்ட் சீக்வன்ஸை ஷூட் பண்ணும்போது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடந்திருக்கு. ஒரு பெரிய லேக்ல இந்த ஸ்டண்ட் சீக்வன்ஸ் நடக்கிற மாதிரி எடுத்திருப்பாங்க. அதுக்கான லொகேஷன்ஸை சினிமாட்டோகிராஃபர் கர்ணன் செலக்ட் பண்ண பரபரப்பாக போயிட்டு இருக்கும்போது அந்த ஏரியில அவர் போட்டிருந்த வைர மோதிரம் விழுந்து காணாம போயிருக்கு. இதை தெரிஞ்சு ஃபீல் பண்ணிட்டு இருந்த அவர்கிட்ட போய் ரஜினி என்னாச்சு அப்படின்னு கேட்க நடந்த விஷயத்தை அவர் சொல்ல, அடுத்த நாள் ரஜினி என் கூட வாங்க அப்படின்னு எங்க கூட்டிட்டு போறேன்னு சொல்லாம ஒரு ஜுவல்லரி ஷாப்புக்கு கூட்டிட்டு போய் அவர் போட்டுட்டு இருந்தது போலவே ஒரு வைர மோதிரத்தை வாங்கி அவருக்கு பிரசன்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினியோட லுக்கை பார்த்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும். பின்னாட்கள்ல வந்த பாஷா படத்து லுக்குக்கும் கூட இந்த படம் தான் ஒரு லீடு கொடுத்த லுக் அப்படின்னு கூட சொல்லலாம். அவரோட லுக்கு, தாடி, சன்கிளாஸ் இப்படி எல்லாமே ரொம்ப மாசா ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்கும். தீபாவளி அன்னைக்கு வெளியான இந்த பொல்லாதவன் படம் தமிழக திரையரங்குகளில் வசூல் வேட்டை நடத்தி 100 நாட்களை கடந்து ஓடிய ஒரு மிகப்பெரிய வெற்றி படம். 1978, 79, 80 இப்படி தொடர்ந்து 3 தீபாவளிக்கும் மிகப்பெரிய வெற்றி படங்களா ஹேட்ரிக் வெற்றியை கொடுத்து தீபாவளி அப்படின்னாலே அது ரஜினியோட மாஸ் சக்சஸ் கமர்ஷியல் மூவி வெளியாகிற நாள் அப்படிங்கிறது தமிழக மக்கள் மனசுல பதிஞ்சிருந்தது. சூப்பர் ஸ்டார் Rajinikanth நடித்த 72வது படமாகவும் தீபாவளி அன்னைக்கு வெளியான ரஜினி படங்கள்ல 7வது படமாகவும் அக்டோபர் 26 1981ஆம் ஆண்டுல வெளியான படம் தான் ராணுவ வீரன். இந்த படத்துல ரஜினி கூட சேர்ந்து ஸ்ரீதேவி, சிரஞ்சீவி, பூர்ணம் விஸ்வநாதன் அப்படின்னு பலர் நடிச்சிருந்தாங்க. ஒரே ஒரு சீன்ல நம்ம இயக்குனர் மற்றும் நடிகர் ஆர் பார்த்திபன் நடிச்சிருந்தாரு. இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது. ரஜினி கூட பார்த்திபன் நடிச்ச அந்த சீனை பாருங்க. ஆர்.எம். வீரப்பனோட சத்யா மூவிஸ் தயாரிச்சிருந்த இந்த படத்துக்கும் MS Viswanathan தான் மியூசிக் பண்ணியிருந்தாரு. பாட்டும் பேக்ரவுண்ட் மியூசிக்கும் இந்த படத்துல ரொம்பவே சுமாராக தான் இருக்கும். படத்தோட ப்ரொடியூசர் ஆர்.எம். வீரப்பன் இந்த படத்தோட கதையை எம்ஜிஆருக்காக எழுதி ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்குள்ள எம்ஜிஆர் அரசியல்ல புகுந்து வெற்றி பெற்று தமிழ்நாட்டோட சிஎம்மாவும் ஆயிட்டாரு. அதனால அவர் நடிக்க வேண்டிய அந்த படத்தை ரஜினியை வச்சு ஆர்.எம். வீரப்பன் சத்யா மூவிஸ் மூலமா தயாரிச்சிருந்தாரு. இராணுவத்திலிருந்து திரும்பி வந்த ஒரு இராணுவ வீரனுக்கும் அந்த ஏரியால இருக்கிற நக்சல்களுக்கும் இடையேயான சடுகுடு சண்டை காட்சிகள் தான் இந்த இராணுவ வீரன் படத்தோட கதை. வழக்கம் போல எல்லா படங்களையும் போல இந்த படத்துலையும் ரஜினி சுறுசுறுப்பா, இளமையா, துருதுருப்பா நடிச்சிருப்பாரு. அதுவும் ஒயிட் ஷர்ட்டை போட்டுக்கிட்டு இந்த படத்துல அவர் நடிச்சிருந்த சீன்லலாம் அவ்வளவு அழகா இருப்பாரு. ஒரு பெரிய கமர்ஷியல் சக்சஸ் இந்த படத்துக்கு கிடைக்காட்டியும் கூட ஒரு டீசென்டான வசூலோட ஓடுன வெற்றி படம் தான்.
இல்லையா கொடி லில்லி, நான் இமயத்திலேயே போய் கொடிநாட்டு.
1982 தீபாவளிக்கு எந்த ரஜினி படமும் ரிலீஸ் ஆகல. 82 தீபாவளிக்கு ஒரு 15 நாளைக்கு முன்னாலதான் மூன்று முகம் படம் ரிலீஸ் ஆகி மெகா ஹிட் அடிச்சிருந்தது. அதனால மறுபடியும் 1983ஆம் ஆண்டு தீபாவளிக்கு தான் ரஜினி படம் வருது. 1983ஆம் வருஷம் நவம்பர் 4ஆம் தேதி தீபாவளி அன்னைக்கு ஒட்டுமொத்த ரஜினி நடித்த படங்கள்ல 86வது படமா வெளியான படம் தான் Thanga Magan. இந்த Thanga Magan படத்துல ரஜினி கூட சேர்ந்து பூர்ணிமா பாக்யராஜ், ஜெய்சங்கர், தேங்காய் ஸ்ரீனிவாசன், VK Ramasamy, silk Smitha அப்படின்னு பலர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தையும் ஆர்.எம். வீரப்பனோட சத்யா மூவிஸ் தயாரிக்க ஏ ஜெகநாதன் டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. இளையராஜா இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருந்தாரு. இந்த படத்தோட பாடல்களை பற்றிலாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. காலத்தை கடந்து நிற்கும் எவர் கிரீன் சூப்பரான 5 பாடல்கள். இந்த 5 பாட்டோட டியூரேஷன் மட்டும் கிட்டத்தட்ட 24 நிமிஷங்கள். பட்டி தொட்டியெல்லாம் பட்டையை கிளப்பின 5 பாட்டுக்கள்ல ஒரு பாட்டு இப்போ கூட ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. வா வா பக்கம் வா அப்படிங்கிற டிஸ்கோ பாட்டு இந்த Thanga Magan படத்துல வந்த ஒரு எவர் கிரீன் சூப்பர் ஹிட் பாட்டு தான்.
மன்மத மோகத்திலே வாலிப வேகத்திலே.
ஒரு வழக்கமான ஸ்டோரியோடையும் ஒரு ரெகுலரான மேக்கிங்லையும் இந்த படம் வந்திருந்தாலும் படத்தில் அமைஞ்சிருந்த எவர் கிரீன் சாங்ஸாலையும் சூப்பர் ஸ்டாரோட ஸ்டைலிஷான நடிப்பாலையும் இந்த படம் ஒரு கமர்ஷியல் வெற்றி படமாக அமைஞ்சிருந்தது. சென்னையில் தேவி பாரடைஸ் தேட்டரில் ரெகுலர் ஷோவாகவே 100 நாட்களை கடந்தும், மதுரையில் மீனாட்சி பாரடைஸ் தேட்டரில் 250 நாட்களை கடந்தும் ஓடி இருக்கு.